அனைவருக்கும் வணக்கம். நான் படித்த ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அன்றைய நிகழ்ச்சியின் மையமாக இருந்தாள் நந்திதா. புடவையின் அலங்காரம், கண்ணாடி போல மின்னும் நெற்றி சுட்டி, எப்போதும் புன்னகையோடு இருக்கும் முகம் என்று அழகு தேவதையாய் திருமணத்திற்கு தயாராகி கொண்டிருந்தாள். நந்திதா திருமணம் பற்றி பல்வேறு கனவுகள் கண்டாள். இன்று அந்த கனவுகள் நிறைவேறும் நாள். தோழிகள் சுற்றி நின்று நந்திதாவை கிண்டல் செய்ய வெட்கத்தில் அவளது கன்னம் சிவந்தது. நந்திதாவின் அப்பா சேகர் ஊரில் மதிப்பு வாய்ந்தவர், வியாபாரத்தில் உயர்ந்தவர். ஆனால் மகள் மீது பாசம் அதிகம். என் மகள் கல்யாணம் நல்லபடியாக ஆடம்பரமாக நடக்கணும் என்பதே அவரது ஆசை. அதற்காக இரண்டு மாதங்களாக ஓய்வின்றி பந்தல், சாப்பாடு, அழைப்பிதழ் என்று எதையும் விட்டு வைக்காமல் ஓடிக்கொண்டிருந்தார். மாப்பிள்ளை மதுரையை சேர்ந்த சுரேஷ். ஒரு பெரிய கம்பெனியில் வேலை, நல்ல சம்பளம், குடும்பம் செழிப்பு. அவர்களின் உறவினர்கள் அனைவரும் மண்டபத்தில் கூடியிருந்தனர். எல்லாமே சரியாக நடப்பது போல் தெரிந்தது. திருமணத்திற்கான நேரம் நெருங்கி வந்தது. மணப்பெண்ணின் வீட்டில் பரபரப்பு அதிகரித்தது. பெண்கள் சிரித்து பேசிக்கொண்டே மணப்பெண்ணுக்கு அலங்காரம் செய்து கொண்டிருந்தனர். சேகர் திருமணத்திற்கு வந்திருந்தவர்களை எப்போதும் போல புன்னகையுடன் வரவேற்றுக் கொண்டிருந்தார். ஆனால் அதே நேரத்தில் மாப்பிள்ளையின் அறையில் அமைதி நிலவியது. அந்த அறையில் சுரேஷ் இல்லை. முதலில் யாரும் அதை கவனிக்கவில்லை. மாப்பிள்ளை தயாராகி கொண்டிருக்கிறார் என்று நினைத்தார்கள். ஆனால் நேரம் கடந்தது. பதற்றம் அதிகரித்தது. புரோகிதர்கள் மாப்பிள்ளையை அழைத்து வருமாறு சொல்ல மாப்பிள்ளையின் தந்தை, சகோதரர்கள் அறைக்கு சென்று பார்த்தார்கள். அறையில் மாப்பிள்ளை இல்லை என்றவுடன் மற்ற இடங்களில் தேடி ஓடினார்கள். மொபைலில் அழைத்து பார்த்தார்கள். ஆனால் சிக்னல் கிடைக்கவில்லை. ஒரு மணி நேரம் தேடியும் சுரேஷ் எங்கு சென்றான் என்று யாருக்கும் தெரியவில்லை. இறுதியில் மணமகன் அறையில் தொங்கிக் கொண்டிருந்த அவனுடைய சட்டை பையிலிருந்து ஒரு சிறிய கடிதம் மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. மன்னித்து விடுங்கள், நான் இந்த கல்யாணத்தை செய்து கொள்ள முடியாது, எனக்கு விருப்பமில்லை, வேறு வழியின்றி இங்கிருந்து செல்கிறேன் என்று எழுதியிருந்தது. அந்த வார்த்தைகள் மண்டபத்தின் முழு மகிழ்ச்சியையும் பறித்தது. சேகர் அப்படியே தரையில் உட்கார்ந்து விட்டார். நான் என்ன பாவம் பண்ணினேன்? என் மகளை எல்லோருக்கும் முன்னால் இப்படி நிறுத்திவிட்டேனே என்று கண்ணீர் வடித்தார். நந்திதா அதிர்ச்சியில் மண்டபத்தின் ஓரத்தில் கண்ணீரை அடக்க முடியாமல் நின்றாள். அவளது உலகமே சிதறிப்போனது. உறவினர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த நேரத்தில் சேகரின் பழைய நண்பன் ராமமூர்த்தி வந்து சேகரின் தோளில் கை வைத்தான். சேகர், அமைதியாக அடுத்து நடக்க வேண்டியதை யோசி. மாப்பிள்ளை ஓடிவிட்டான் என்றாலும் உன் மகளின் வாழ்க்கை கெட்டுவிடக்கூடாது. ஊர் கண்டபடி பேசும், உன் குடும்ப மரியாதை சிதறிவிடும். இதை சரி செய்ய ஒரு வழி இருக்கு என்றார்.
என்ன வழி? சேகர் குரல் நடுங்க கேட்டார். என் மகன் அர்ஜுன் இருக்கிறான். அவன் உன் மகளை இப்போதே திருமணம் செய்து கொள்ளட்டும். மண்டபம், புரோகிதர் எல்லாமே தயாராக இருக்கிறது. மாப்பிள்ளை மாறினாலே போதும். உலகம் இன்று என்ன பேசினாலும் நாளையோ நாளை மறுநாளோ அதை மறந்து போய்விடும். ஆனால் உன் மகளின் வாழ்க்கை சிதறாமல் காப்பாற்றப்படும் என்றார். சேகர் குழம்பி, ஆனால் அர்ஜுனுக்கு இதில் சம்மதமா என்றார். அர்ஜுன் மண்டபத்தின் மூலையில் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். அர்ஜுனை அவனது அப்பா அழைத்தார். உயரமான உருவம், அமைதியான முகம். அவன் தந்தை சொன்னவுடன் எந்த சிந்தனையும் இல்லாமல் முன் வந்தான். ஆனால் அவன் பின்னால் ஒரு உண்மை மறைந்திருந்தது. அனைத்தையும் மறைத்து கொண்டு, அப்பா சொன்னால் எனக்கு சம்மதம்தான் என்றான். நந்திதாவோட வாழ்க்கை கெடக்கூடாது, யோசித்து முடிவெடு என்றார் சேகரின் நண்பர். அந்த நேரத்தில் எல்லாருடைய பார்வையும் நந்திதாவின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தது. அவள் கல்லாக நின்றாள். என் அப்பாவுக்காகத்தான் நான் உயிரோடு இருக்கிறேன். அவர் மண்டபத்தில் அனைவரின் முன்னிலையிலும் அவமானப்படக்கூடாது. எனக்கு வேறு வழி இல்லை என்று அவள் மனதிற்குள்ளேயே முடிவு செய்தாள். மனமின்றி தலை குனிந்து நின்றபடியே சம்மதம் என்றாள். சடங்குகளை விரைவாக ஆரம்பித்தனர். நாதஸ்வர கச்சேரி புன்னகையை விட கண்ணீரோடு இசைத்தது. அர்ஜுன் தாலி எடுத்து நந்திதாவின் கழுத்தில் கட்டினான். அந்த நொடி அவளது மனம் சிதறினாலும் கூட்டம் கைத்தட்டியது. அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அர்ஜுனின் முகத்தில் மட்டும் திருமணமான சந்தோஷம் காணப்பட்டது. திருமணம் முடிந்தபோது சேகர் கண்ணீர் கலந்த சிரிப்புடன் தனது நண்பனின் கையை பற்றினார். உன் மகன் என் மகளை காப்பாத்திட்டான் என்று நன்றி சொன்னார். நந்திதா அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். அவளது மனதில் கோபம், சோகம், வெட்கம் எல்லாமே கலந்து இருந்தது. நான் என் விருப்பம் இல்லாமல் இந்த கல்யாணத்தை பண்ணிவிட்டேன், இது என்ன வாழ்க்கை என்ற கேள்வி அவளை வாட்டியது. அர்ஜுனோ அமைதியாக அருகில் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவன் மனதில் ஒன்று மட்டும் ஓடிக்கொண்டிருந்தது. இவளை என் வாழ்க்கை முழுக்க மகிழ்ச்சியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே ஓடிக்கொண்டே இருந்தது. மகிழ்ச்சியுடன் நடக்க வேண்டிய கல்யாணம் சோகத்தின் சுமையுடன் நடந்து முடிந்தது. விருந்தினர்கள் சாப்பாடு உண்டு வெளியேற பந்தலில் இருந்த பூக்கள் கூட மந்தமாக உதிரத் தொடங்கின. நந்திதா மனதில் ஒரு வெற்றிடம். இந்த வாழ்க்கை என்னுடையதா இல்லையா என்ற கேள்வி அவளை அடித்துக் கொண்டே இருந்தது. அவளது முகத்தில் அந்த மன உளைச்சல் புலப்பட்டாலும் அப்பாவின் முகத்தில் சற்றே அமைதி தெரிந்தது. குறைந்தபட்சம் மகளின் திருமணம் நின்று போனது என்ற அவமானத்திலிருந்து தப்பித்து விட்டேன் என்று அவர் எண்ணினார். அன்று இரவு இருவரையும் அலங்கரிக்கப்பட்ட மணமக்கள் அறைக்குள் அழைத்துச் சென்றார்கள். மெழுகுவர்த்தி வெளிச்சம், மலர் தூவி வைத்த படுக்கை எல்லாமே நந்திதாவிற்கு சுமையாக இருந்தது. நந்திதா படுக்கையின் ஓரத்தில் அமர்ந்தாள்.
அவள் முகத்தில் கண்ணீரின் சுவடு. அர்ஜுன் கதவை மூடி மெதுவாக நெருங்கினான். சில நொடிகள் யாரும் பேசவில்லை. அமைதி மட்டும் அந்த அறையை சூழ்ந்தது. நந்திதா என்று அவன் மெதுவாக அழைத்தான். அவள் தலை குனிந்தபடியே, எதுவும் சொல்ல வேண்டாம், நான் ஏற்கனவே மனமுடைந்து போய்விட்டேன். இந்த கல்யாணம் என் விருப்பம் அல்ல என்று சொன்னாள். அர்ஜுன் அவள் அருகில் உட்கார்ந்து, நான் உன் வாழ்க்கையை காப்பாற்ற நினைத்தேன். நான் உன்னை வலுக்கட்டாயப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் என்று சொல்லத் தொடங்கினான். அதற்குள் அவள் கண்களில் துக்கம் தாங்க முடியாமல் கண்ணீர் வெளிப்பட்டது. என் அப்பாவின் கண்ணீரை பார்த்ததால் தான் நான் சம்மதித்தேன். உனக்கு என்னிடம் அன்பு இருக்கிறதா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் என் மனதை அடக்கிக் கொண்டு இருந்தேன் என்றாள். அந்த வார்த்தைகள் அர்ஜுனின் மனதை கிழித்தது. அவன் எப்படியும் நந்திதாவிற்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் அவளை நெருங்கினான். நான் உன்னோட வாழ்க்கையை கெடுக்க மாட்டேன், உன்னை நன்றாக பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லிக்கொண்டே அவளது கையை பிடித்தான். நந்திதா அதிர்ச்சியுடன் கையை விடுவிக்க முயன்றாள். தயவு செய்து என்னை விடு, நான் பேசணும், மனதில் உள்ள பாரம் எல்லாம் குறைய வேண்டும் என்றாள். ஆனால் அர்ஜுனின் உணர்ச்சி அதிகரித்தது. அவளது முகத்தை பிடித்து திடீரென முத்தமிட்டான். அவள் தள்ளிவிட முயன்றாள். இல்லை, வேண்டாம் என்று சொன்னாள். ஆனால் அந்த சொற்கள் அவன் காதில் விழுந்ததாக தெரியவில்லை. அவனது உணர்ச்சியை அடக்க முடியவில்லை. அவளை கட்டிப்பிடித்துக் கொண்டான். அவர்களுக்கிடையில் இல்லற வாழ்வு ஆரம்பமானது. முதல் சில நொடிகள் நந்திதா எதிர்த்து போராடினாள். இதில் எனக்கு விருப்பமில்லை என்று அவள் தள்ளியபடியே அழுதாள். ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து அவள் எதிர்ப்பதை விட்டு அமைதியானாள். கண்ணீரோடு அந்த இரவு நிறைவடைந்தது. அவள் உள்ளத்தில் கோபம் இருந்தது. என்னை புரிந்து கொள்ளாமல் என் விருப்பத்தை மதிக்காமல் நடந்து கொண்டான் என்ற துயரம் அவள் மனதில் பதிந்தது. அடுத்த நாள் காலை சூரியன் உதித்த போது நந்திதா படுக்கையில் அமைதியாக படுத்திருந்தாள். அர்ஜுன் அருகில் அமர்ந்து மெதுவாக அவளிடம் பேசினான். மன்னிச்சிடு நந்திதா, நேத்திக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கே புரியல. உணர்ச்சியில் அப்படி நடந்துகிட்டேன். உன்னிடம் நான் தவறாக நடந்துகிட்டதை நினைத்தால் எனக்கே என் மீது வருத்தமாக உள்ளது என்றான். நந்திதா அவனை பார்த்தாள். உனக்கு மனசுன்னு ஒண்ணு இருந்திருந்தா நீ அப்படி செய்திருக்க மாட்டாய். என்னை புரிந்து கொள்ளாமல் என் மனதை கேட்காமல் நடந்து கொண்ட உன்னிடம் நான் எப்படி வாழ முடியும் என்றாள். அவள் உள்ளம் முற்றிலும் அவனை வெறுக்க ஆரம்பித்தது. அந்த நாள் முதல் இருவருக்கும் இடையே இடைவெளி உருவானது. அர்ஜுன் நந்திதாவை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள நினைத்தான். ஆனால் நந்திதா அர்ஜுனை பார்த்தவுடன் அந்த இரவுதான் அவளுக்கு நினைவுக்கு வந்துவிடும். அவனோடு பேசாமல் இருக்க ஆரம்பித்தாள்.
குடும்பத்தினர் முன்னால் சிரித்தாலும் தனிமையில் அமைதியாக இருப்பாள். அவள் வெறுக்க வெறுக்க அவனுக்கு நந்திதா மீது பாசம் அதிகரித்தது. அவன் எப்போதும் அவளை பார்த்து கொண்டே இருப்பான். எப்படி அவளை சமாதானம் செய்வது என்ற எண்ணமே அவனை வாட்டியது. ஆனால் நந்திதாவின் மனதில் மட்டும் ஒரு தீர்மானம் உருவாகி கொண்டே இருந்தது. இவன் எனக்கு வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடாது, நான் இவனை விட்டு பிரிய வேண்டும் என்று நினைத்தாள். திருமணத்திற்கு பிறகு நாட்கள் கடந்து கொண்டிருந்தாலும் நந்திதா மனதில் எப்போதும் அமைதி இல்லை. அவள் கூண்டிற்குள் சிக்கிக் கொண்ட பறவையைப் போல உணர்ந்தாள். அவளது உள்ளத்தில் இந்த உறவை விட்டு விலக வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. ஆனால் அவனோ நந்திதாவை நேசித்துக் கொண்டே இருந்தான். அர்ஜுன் வீட்டில் அனைத்தையும் நந்திதாவுக்கு பிடித்தது போல் மாற்றிக் கொண்டிருந்தான். ஆனால் அவள் கண்ணில் அது எதுவும் படவில்லை. அவளிடம் சென்று பேசும்போது அவளை பற்றி நிறைய விஷயங்களை சொன்னான். ஒரு சில நேரங்களில் அவளே ஆச்சரியப்படும் அளவுக்கு மிகவும் பழைய நினைவுகளை அவள் மனம் ஏற்றுக்கொள்ளும்படியாக பக்குவமாக சொல்லிக் கொண்டிருந்தான். இவனுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? என்னை கவர வேண்டும் என்பதற்காக அனைத்தையும் தெரிந்து கொள்கிறானா என்று யோசித்தாள். ஆனாலும் எதுவாக இருந்தாலும் அவன் எனக்கு தேவையில்லை என்பதில் உறுதியாக இருந்தாள். அவள் பேசாவிட்டாலும் முகம் திருப்பினாலும் அவன் அவளை நேசிப்பதை நிறுத்தவில்லை. ஒரு மாலை நேரம் மழை விழுந்து கொண்டிருந்தது. நந்திதா ஜன்னல் அருகில் நின்று மழையை பார்த்து கொண்டிருந்தாள். அவளது கண்ணில் கண்ணீர் வழிந்தது. அர்ஜுன் அவள் அருகில் வந்து, நந்திதா, நீ என் மேல் கோபமாக இருக்கிறாய், அதற்கு உனக்கு உரிமை உள்ளது. ஆனால் என்னை பிரிந்து மட்டும் செல்லாதே. நான் உன்னோட வாழ்க்கை முழுக்க உனக்காகவே வாழ ஆசைப்படுகிறேன் என்றான். அவளோ, இல்லை அர்ஜுன், உன்மேல் எனக்கு நம்பிக்கை இல்லை. நீ என் மனதை மதிக்கவில்லை. எனக்கு நீ கணவன் ஆக முடியாது. நான் உன்னை பிரிய முடிவு செய்து விட்டேன் என்று தெளிவாக சொன்னாள். அர்ஜுனோ, நான் உன்மேல் வைத்துள்ள பாசம் உனக்கு புரியும் வரை காத்திருக்கிறேன் என்றான். பாசம் என்ற பெயரில் என்னை கட்டி போடாதே, நான் சுதந்திரமாக இருக்க விரும்புகிறேன் என்று குரலை உயர்த்தினாள். உடனே அவன் அமைதியானான். அந்த சண்டைக்கு பிறகு நந்திதா கோர்ட்டில் விவாகரத்து மனு தாக்கல் செய்தாள். அவளது அப்பாவும் உறவினர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். அர்ஜுன் மனம் நொந்து போனாலும் ஒரு வார்த்தை கூட அவளிடம் சொல்லவில்லை. உனக்கு சந்தோஷம் கிடைக்கும்னா நான் விலக தயாராக இருக்கிறேன், ஆனால் என் மனம் மட்டும் உன்னை விட்டு போகாது என்று அவளிடம் சொல்லிக்கொண்டே இருந்தான். பல நாட்களில் நந்திதா தனியாக இருந்தாள். அப்போது அவளது தோழி தீபிகா வந்து அவளை அடிக்கடி சந்தித்தாள்.
அன்று ஒரு நாள், என்னடி இப்படி வழக்கு போட்டு பிரியணும்னு முடிவு எடுத்துட்ட என்று கேட்டாள். நந்திதா சோகமாக, எனக்கு அவன் மீது வெறுப்பு மட்டும்தான் உள்ளது. என் மனதை புரிந்து கொள்ளாமல் நடந்தவன் அவன். நான் எப்படி அவனை மன்னிக்க முடியும் என்றாள். தீபிகா சிரித்துவிட்டு, அது உன் பார்வை, ஆனால் உனக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்கு என்றாள். என்ன விஷயம் என்று கேட்டாள் நந்திதா. அர்ஜுன் பள்ளி நாட்களில் இருந்தே உன்னை விரும்பினான். நாம எல்லோரும் சேர்ந்து படிச்சப்போ அவன் வேறு வகுப்பில் படித்தாலும் எப்போதும் நீ இருக்கும் இடத்தை தேடி அங்கு வந்து விடுவான். சற்று தொலைவில் இருந்து உன்னை பார்த்து கொண்டே இருப்பான். ஆனால் ஒரு நாள் கூட உன்னிடம் வந்து சொன்னதில்லை. ஏன்னா அவனிடம் பயம் அதிகம் இருந்தது என்றாள். நந்திதா அதிர்ச்சி அடைந்தாள். என்ன சொல்ற, எனக்கு தெரியாதே என்றாள். அது அவன் குணம். மௌனமாக இருந்தாலும் மனதிற்குள்ளேயே உன்னை அதிகமாக நேசித்துக் கொண்டிருந்தான். உன்னை மணக்க வேண்டும் என்பது அவனோட ஆசை. ஆனால் நீ வேறு ஒருவனுக்கு நிச்சயிக்கப்பட்ட போது கூட அவன் எதுவும் சொல்லவில்லை. உனக்கு திருமணம் நின்ற போது அர்ஜுன் தான் முன்னால் வந்து அவனது அப்பாவிடம் நந்திதாவை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அமைதியாக நின்று கொண்டான். அதன் பிறகே அவர் உன் அப்பாவிடம் பேசினார். அவன் காதல் உண்மையாக இருந்தது என்றாள். அந்த சொற்கள் நந்திதாவின் மனதை அதிர்ச்சியடைய செய்தது. நீ இந்த வீட்டை பார்த்தாயா? ஒரே ஒரு முறை பார் என்றாள். நந்திதா வீட்டை சுற்றி பார்க்க வீடு முழுக்க அவளுக்கு பிடித்தவைகள் அங்கங்கே காட்சி அளித்தன. வீட்டின் வண்ணம் கூட அவளுக்கு பிடித்ததாக இருந்தது. அவளுக்கு சட்டென்று நினைவுக்கு வந்தது. தினமும் அவள் சாப்பிடும் சாப்பாட்டில் அவளுக்கு பிடித்தது மட்டுமே இருந்தது. அவளது மனம் யோசனையில் ஆழ்ந்தது. அவன் தன் பள்ளியில் படித்தவன் என்பதே அவளுக்கு அப்போதுதான் நினைவுக்கு வந்தது. அவன் தவறு செய்ததால் நான் அவனை புரிந்து கொள்ள முயற்சிக்கவில்லை என்றாள் நந்திதா. அவளது தோழி தொடர்ந்து பேசினாள். ஒரு சின்ன விஷயம் மட்டும் உறுத்தலாக இருக்கிறது. மாப்பிள்ளை ஓடி போனதற்கு காரணம் அர்ஜுன் தானா என்பது மட்டும் எனக்கு தெரியவில்லை என்றாள். நந்திதா மனம் குழப்பமடைந்தது. அவள் அர்ஜுனை பார்க்கும் பார்வை மாறியது. ஏன் அப்போதுதான் அவனை முதன்முறையாக கவனிக்க ஆரம்பித்தாள். அவளுக்கு பிடித்தது மட்டுமே சாப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று வேலைக்காரியிடம் அவன் காட்டும் மெனக்கடல் தெரிந்தது. சில வாரங்கள் கழித்து கோர்ட்டில் இருவரையும் கவுன்சிலிங்குக்கு அழைத்தார்கள். நந்திதா அங்கு செல்லும் போது மனதில் ஒரு குழப்பம் இருந்தது. அர்ஜுனை பிரியலாமா இல்லை அவனை ஏற்றுக்கொள்ளலாமா என்ற கேள்வி அவள் மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. அர்ஜுன் அங்கு வந்தபோது அவனது முகம் சோர்வாக இருந்தது. ஆனாலும் நந்திதாவை பார்த்ததும் அவன் முகம் பிரகாசமானது. நந்திதா அவன் முகத்தில் இருந்த காதலை கண்டாள். அர்ஜுன் நாற்காலியில் தலைகுனிந்து அமர்ந்திருந்தான். நந்திதா கதவை திறந்து உள்ளே வந்தாள். அவனது கண்கள் அவளை பார்த்ததும் சிலிர்த்தது. ஆனால் அவன் பேசவே இல்லை.
கவுன்சிலிங் கொடுப்பவர் மெதுவாக சொன்னார், உங்களுடைய பிரச்சனையை விவரிக்கலாம், பிரிய வேண்டுமா அல்லது வாழ முயற்சி செய்ய வேண்டுமா என்பதை புரிந்து கொள்வோம் என்றார். அர்ஜுன் குரல் நடுங்கினாலும் சொன்னான், நான் தவறு செய்தவன், ஆனாலும் நான் நந்திதாவை உண்மையாக நேசிக்கிறேன், அவளோட வாழ ஆசைப்படுகிறேன் என்றான். அவன் வார்த்தைகள் அறையை அமைதியாக்கின. நந்திதா அவனை பார்த்தாள். அவன் கண்களில் மிதக்கும் அன்பை கவனித்தாள். அவள் திடீரென அவரை நோக்கி சொன்னாள், நான் இவனோடு வாழ விரும்புகிறேன் என்றாள். அந்த சொற்கள் அர்ஜுனின் காதில் விழுந்தவுடன் அவன் திக்குமுக்காடினான். என்ன சொன்னாய் நந்திதா? நீ என்னோடு வாழ விரும்புகிறாயா என்று கண்ணீர் கலந்த சிரிப்புடன் கேட்டான். எதிரில் இருந்தவர் புன்னகை செய்து, சரி, உங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு கிடைத்தது, வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கூறினார். கோர்ட் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. சேகர், ராமமூர்த்தி இருவரும் அந்த செய்தியை கேட்டதும் ஆனந்தமடைந்தனர். என் மகள் வாழ்க்கை நன்றாக அமைந்தால் போதும் என்று சேகர் நிம்மதி அடைந்தார். அன்று இரவு நந்திதா அறைக்குள் வந்தாள். அவன் இன்னும் நம்ப முடியாமல் இருந்தான். எதற்காக திடீரென்று என்னோடு வாழ முடிவு எடுத்தாய் என்று மெதுவாக கேட்டான். அவள் சிரித்துவிட்டு சொன்னாள், நீ பள்ளியிலிருந்து என்னை விரும்பினாய் என்று எனக்கு தெரிய வந்தது. அதை கேட்டு என் மனம் மாறியது. உன்னுடைய பாசம் உண்மையானது, அது உன் கண்ணில் தெரிகிறது என்றவள், அதனால் உன்னை மன்னிக்க முடிவு செய்தேன் என்றாள். மேலும் திருமணத்தன்று நீதான் மாப்பிள்ளை ஓடிப்போக காரணமா என்று கேட்டாள் நந்திதா. இல்லை, அந்த அளவு தைரியம் எனக்கு இல்லை, அது விதி எனக்காக செய்த சதி என்றான். அவள் அவனை முறைத்தாள். இல்லை, அந்த அளவு தைரியம் இல்லை என்று மறுபடியும் சொன்னான். அவளோ, அப்படியா, ஆனால் பலவந்தமாய் என்னிடம் அத்துமீற தைரியம் இருந்ததே என்றாள். அது நீ என் மனைவி என்ற தைரியத்தில் என்னை மன்னித்துவிடு பிளீஸ் என்றான். அவன் கண்கள் கலங்கின. அவன் கண்ணீரை துடைத்து கொண்டு, நான் உண்மையிலேயே உன்னை உயிருக்கு உயிராய் காதலித்தவன். ஆனால் அந்த இரவு நீ எனக்கு சொந்தமாவாய் என்று நான் நினைக்கவே இல்லை. அது நடந்த சந்தோஷத்தில் அதற்கு மேல் பேச முடியாமல் எனக்கே அசிங்கமாக உள்ளது. என்னை மன்னித்து விடு என்றான். அவள் அவனது கையை பிடித்து கொண்டு கேட்டாள், சரி பரவாயில்லை, ஆனால் ஒரு விஷயம் கேட்கலாமா? என்னை எதற்காக உனக்கு பிடித்தது என்று கேட்டாள். உன் கண்கள் தான். அந்த கண்கள் என்னை பள்ளி காலத்திலிருந்தே கவர்ந்தன. அந்த கண்களில் தான் நான் வாழ்ந்தேன், வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் என்றான்.
அவள் வெட்கத்தில் தலை குனிந்தாள். அவளது முகம் சிவந்து போனது. அவன் அவளை இறுக்கி கட்டி பிடித்தான். சட்டென்று அவனை தள்ளிவிட்டாள். அதிர்ந்து போனான் அர்ஜுன். சும்மா என்று சொல்லி அவனை கட்டி கொண்டாள். இந்த நொடியிலிருந்து நாம் இருவரும் புது வாழ்வை தொடங்கலாம். இனிமேல் உன் கண்களில் கண்ணீர் வரக்கூடாது என்றான். நந்திதா அவன் மார்பில் முகம் புதைத்து நிம்மதி அடைந்தாள். இருவரின் வாழ்க்கை புதிய திருப்பத்தை எட்டியது. தவறுகள், குழப்பங்கள், தூரங்கள் அனைத்தும் கடந்துவிட்டு உண்மையான பாசம், புரிதல், காதல் அனைத்தும் இணைந்து வாழ்க்கை சந்தோஷமாக ஆரம்பமானது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.